Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே சோழனும் நிலாவும் ஜெயந்தியை பார்த்துட்டு வெளியில் வர்றாங்க. அப்போ சோழன் வந்து நிலாட்ட சொல்கிறாரு, நான் எவ்வளவோ போய் பேசி பார்த்தேன் சேரன்ட்ட, ஆனால் அது இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறவேன்னு ஒரே புடியாக நிற்கிது, அதை மாற்றவும் முடியலை நம்மளால், இதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது சோழன். சேரனாவாக பார்த்து இந்த பொண்ணு வேணாம் அப்படின்னு சொன்னாதான் நம்ம இந்த நிச்சயத்தை நிப்பாட்ட முடியும், அதுவரையும் நாம் ஒன்றுமே பண்ண முடியாது இந்த விஷயத்தில் அப்படிங்கிறாங்க. ஆமாம் நிலா, அதை தான் அண்ணனை பற்றி தான் நானும் யோசிச்சுக்கிட்டே வர்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோழனும் நிலாவும் ஜெயந்தியை பார்த்து பேசிட்டு அவங்க கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் ஜெயந்தியும் காரை எடுத்துக்கிட்டு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த காரை ஃபாலோ பண்ணி ராகவும் பின்னாடியே வர்றாரு. ஜெயந்தி காருக்கு முன்னாடி வந்து குறுக்க வந்து நிப்பாட்டுறாரு. உடனே ஜெயந்தி பிரேக் போட்டு நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு இது யாரு நம்ம காருக்கு முன்னாடி குறுக்க வர்றது அப்படின்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்கி பார்க்குறாங்க ஜெயந்தி. அங்கே ராகவ் நின்றுக்கிட்டு இருக்காரு. ராகவ் பார்த்ததும் ஜெயந்திக்கு கோபம் பயங்கரமாக இருக்குது. இப்போ எதுக்கு குறுக்க காரை நிப்பாட்டினீங்க? உங்களுக்கும் எனக்கும் எந்த பேச்சுவார்த்தையும் இல்லைன்னு தானே நம்ம ஒதுங்கி இருக்கோம், இப்போ ஏன் மறுபடியும் வந்து என்னை டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தி கேட்குறாங்க. அதுக்கு ராகவ், இங்கே ரோட்டில் நின்று நம்ம பேசிக்கிற வேணாமே, அப்படி போய் கொஞ்சம் தள்ளி நின்று பேசுவோமா அப்படிங்கிறாப்புல. இனிமேல் உங்கள்கிட்ட என்னங்க பேச்சு, இனிமேல் உங்களுக்கும் எனக்கு என்ன இருக்குது, அதான் கோர்ட்டில் நம்ம டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கோம்ல, ரெண்டு மூணு மாதத்துல உங்களுக்கும் எனக்கும் டைவர்ஸ் கிடச்சிரும், அதுக்கப்புறம் நீங்கள் யாரோ நான் யாரோ, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் இப்போ காரை குறுக்க நிப்பாட்டி என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஜெயந்தி கேட்குறாங்க. அப்போ ராகவ், ப்ளீஸ் ஜெயந்தி, நான் சொல்கிறத தயவு செய்து கேளு அப்படிங்கிறாப்புல. நான் கேட்க மாட்டேன், என்னைய விடுங்க அப்படின்னு சொல்லவும், நான் சொல்கிறத சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் உன் விருப்பம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. ஜெயந்தி காரை எடுக்கிறதுலே குறியா இருக்காங்க. அப்போதான் ராகவ் காருக்குள்ளேருந்து இறங்கி வர்றாரு. அவரை பார்த்ததும் ஜெயந்தி அதிர்ச்சி ஆகுறாங்க. எதுக்கு இப்போ உங்கள் அப்பாவையும் கூட கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு ஜெயந்தி கேட்குறாங்க. உன்னிட்ட பேசி உன்னை சமாதானப்படுத்தலாம் தான் அப்பாவும் வந்திருக்காரு, அதனால தான் நான் சொன்னேன் நம்ம ஒரு இடத்துல போய் பேசுவோம் அப்படிங்கிறாப்புல. ஜெயந்தி, உன்னிட்ட மனசு விட்டு பேசலாம்னு வந்திருக்கேம்மா, நான் பேசுகிறத பேசிடுறேன், நீ வந்து என் பேச்சை கேட்டுக்கிட்டு நீ மனசு மாறினாலும் சரி, இல்லை உன் முடிவில் இருந்து நீ மாறாமல் இருந்தாலும் சரி, ராகவாவுக்கு அப்பாவா உனக்கு மாமனாராக இருந்து நான் பேசணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், என் வயசுக்கு எனக்கு மதிப்பு கொடுக்கலைனாலும், அதாவது ராகவ அப்பாவுக்கு மதிப்பு கொடுக்கலைனாலும் ஒரு பெரிய மனுஷனாக இருந்து எனக்கு ஒரு மரியாதை கொடுப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், வேற வழி இல்லாமல் சரி வாங்க பக்கத்தில் இருக்க காபி ஷாப்புக்கு போகிறாங்க. அங்கே போய் மூணு பேரும் உட்காந்து காப்பி ஆர்டர் பண்ணிட்டு அங்கே உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்ல வேண்டியதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுகடுன்னு பேசுகிறாங்க ஜெயந்தி. அப்போ ராகவ் அப்பா சொல்கிறாரு, நான் இது நான் எப்படி பார்த்தா உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா அப்பாட்ட வந்து தான் பேசணும், இருந்தாலும் உன்னுடைய மனநிலை எப்படி இருக்குன்றத உன்னிட்ட கேட்டுட்டு உன் வீட்டுக்கு வரலாம்னு இருந்தேன். ராகவும் அதுதான் சரி, நீங்கள் வந்து தனியாக மீட் பண்ணி அவட்ட பேசி பாருங்க அப்படின்னு சொன்னேன், அதனால தான்மா உன்னைய தனியாக மீட் பண்ணி பேசலாம்னு இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லவும், பேசுறதுக்கு என்ன அங்கிள் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க.
உங்கள் மையன்தான் வேணாம் தான் முடிவு பண்ணி தானே நாங்கள் கோர்ட்டு மூலியமாக போயிருக்கோம், உங்களுக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே அப்படிங்கிறாப்புல. எல்லாம் தெரிஞ்சுதாம்மா வந்திருக்கேன். இப்போ யாரையோ நீ கல்யாணம் பண்ண போகிறதா கேள்விப்பட்டேன். அதை வந்து ராகவ் வந்து கேள்விப்பட்டு என்னட்ட வந்து சொன்னேன். ஆனால் நீ அவனை மறந்துருக்கலாம், அவன் உன்னையவே தாம்மா நினச்சிக்கிட்டு இருக்கான். உன் நீ இல்லாமல் எனக்கு வாழ்க்கையே இல்லைன்ட்டு என்னட்ட வந்து சொன்னேன். ஜெயந்தி இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாதுப்பா. ஏதோ அவசரப்பட்டு நாங்கள் கோர்ட்டில் டைவர்ஸுக்கு ஏற்பாடு பண்ணி அப்ளை பண்ணோம். ஆனால் ஜெயந்தியை மறந்து என்னால் இருக்க முடியாதுப்பா. அவளும் மனசு மாதிரி என்கிட்ட வந்துருவான்னு தான்ப்பா நானும் நினச்சி இவ்வளோ நாள் விட்டு வச்சேன். ஆனால் இப்போ அவள் வேறொரு பக்கம் அவங்க அம்மா அப்பா அவளுக்கு மாப்பிள்ளை தேடுறதா கேள்விப்பட்டேன்ப்பா. என்னால் தாங்கவே முடியலை. நான் போய் அவங்க அம்மா அப்பாட்டையோ ஜெயந்திட்டையோ பேசுனா அவங்க ஒத்துக்கிறவே மாட்டாங்க. அதனால நீங்களும் வாங்கப்பான்னு என்னை கெஞ்சி கூப்பிட்டேன். நான் உன்னிட்ட பேசி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் வந்து உங்கள் அம்மா அப்பாட்ட பேசலாம்னு முடிவு பண்ணியிருந்தேன். அதனால தாம்மா இங்கே வந்து உன்னைய சந்திக்கிற மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொல்லவும், இப்போ என்னதான் சொல்ல வரீங்க அங்கிள் அப்படின்னு சொல்லவும், அப்போ தான் ராகவ் வந்து கையை பிடிச்சி கெஞ்சுறாரு ஜெயந்தியை. நான் ஏதோ அவசரப்பட்டு உன்னைய நான் திட்டியிருக்கலாம், உன்னிட்ட உனக்கு பிடிக்காத மாதிரி நான் நடந்திருக்கலாம், இனிமே அந்த மாதிரி தப்பை நான் பண்ண மாட்டேன், தயவு செய்து என்னை மன்னிச்சு ஏற்றுக்க அப்படின்னு சொல்லி ராகவ் கெஞ்சுறாரு. அப்போ தான் அவ அப்பாவும் சொல்கிறாரு, இங்கே பாருமா, கணவன் மனைவிக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். இப்போ உங்களுக்கு கோர்ட்டில் ஒரு ஆறு மாதம் டைம் கொடுத்ததே ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் ஒன்று சேர்றதுக்கு தான் கோர்ட்லேயே ஒரு ஆறு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. ராகவ் மனசு மாறிட்டான், நீ ஏம்மா இன்னும் மனசு மாறாமல் இன்னொரு கல்யாணம் பண்ணாப்புல உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சியா அப்படின்னு சொல்லவும், அதுக்கு ஜெயந்தி கேட்குறாங்க, சரி என்ன இவ்வளோ கேள்வி கேட்குறீங்களே, உங்கள் மகனுக்கு பொண்ணு பார்க்க போகிறதா நான் கேள்விப்பட்டேன், வேற ஒரு பொண்ணுக்கும் ராகவுக்கும் கல்யாணம் ஆகிற மாதிரி நான் கேள்விப்பட்டேனே, அப்போ இது மட்டும் சரியா அப்படின்னு சொல்லவும், அது யாரோ உனக்கு தப்பாக சொல்லியிருக்காங்கம்மா, கிடையவே கிடையாது, ராகவ் வந்து அதுக்கு சம்மதிக்கவே இல்லை அப்படின்னு ராகவ் அப்பா சொல்கிறாரு. ராகவ் வந்து ஜெயந்தி கையை பிடிச்சி கெஞ்ச ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் வேற வழி இல்லாமல் அவங்களே மனசு மாற ஆரம்பிச்சிடறாங்க ஜெயந்தி. என்னைய மன்னிச்சுக்கங்க ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தி போய் ராகவை கட்டி பிடிச்சிடுறாங்க. ராகவும் ஜெயந்தியை கட்டி பிடிச்சிடுறாரு. அவங்க அப்பா பக்கத்தில் இருக்கிறத மறந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. இதை பார்த்து அவங்க அப்பா ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. நிலாவை சோழன் வந்து ஆபீஸ்லேயே கொண்டாந்து விட்டுட்டு வரலாம்னு சொல்லிட்டு நிலாவை கூட்டிக்கிட்டு ஆபீஸ்க்கு வர்றாரு. வர்ற வழியில நிலாவுக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு. அப்போ சொல்கிறாங்க, நிலா பக்கத்தில் இருக்க காபி ஷாப்பில் காபி சாப்பிட்டு போகலாம் அப்படிங்கிறாங்க. சரி வாங்க நிலா அப்படின்னு சொல்லிட்டு காரை நிப்பாட்டிட்டு அங்கே காபி ஷாப்புக்கு வர்றாங்க. அங்கே பார்த்தா ராகவை கட்டி பிடிச்ச மேனிக்கு ஜெயந்தி நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த நிலாவும் சோழனும் ரொம்பவே ஷாக்காகுறாங்க. நிலா அங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும் அப்பதான் வந்து நிலாவும் பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா ராகவும் ஜெயந்தியும் கட்டி பிடிச்ச மேனிக்கு நிற்கிறாங்க.
என்ன பொது இடம்னு கூட பார்க்காம இப்படி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்களே, அப்ப ராகவ் தான் ஜெயந்தியுடைய முன்னாள் புருஷனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சாக்காயி ரெண்டு பேரும் பார்த்துக்கு நிற்கிறாங்க. அப்பதான் சோழன் சொல்றாரு, பாருங்க ராகவன் அப்பயே சொன்னேன், இவன் பார்வையே சரியில்லை, இவன் மோசமானவன் அப்படின்னு சொன்னேன். நீங்க அன்னைக்கு நம்பலை, இப்ப பாத்தீங்களா, நீங்க கூட என் மேல கோவப்பட்டீங்க, இப்ப பாத்தீங்கல்ல பப்ளிக்குன்னு கூட பார்க்காம எப்படி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாங்கன்னு, இதுல இருந்தே இவன் எப்படியாப்பட்டவன்னு புரிஞ்சுக்கங்க நிலா அப்படின்னு சொல்லவும், நான் இவனை நல்லாவே நினச்சிருந்தேன், ஆனால் இவ்வளோ மோசமானவனா இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல, சி இவ்வளோ மோசமானவனா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு, இவன் மட்டும் மோசமானவன் இல்லைங்க, ஏன்னா அவன் கட்டி பிடிச்சிக்கிட்டு நிற்கிறானே அந்த பொண்ணும் மோசமான பொண்ணாக தான் இருக்கணும். நல்ல வேலைங்க நம்ம இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்ததை பார்த்துட்டோம், உடனே ஒரு ஃபோட்டோ எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரு செல்ஃபி எடுக்கிறாங்க. இதை அண்ணன்ட்ட காமிச்சா கண்டிப்பாக அண்ணன் இந்த நிச்சயத்தை அதுவே நிப்பாட்டிரும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. ஆமாங்க, இதை உடனே அண்ணன்ட்ட போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் முடிவெடுக்கிறாங்க. நம்ம ரெண்டு பேர்த்துக்குமே அந்த பொண்ணு மேலே ஒரு நல்ல அபிப்பிராயமே இல்லை அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு வந்ததுக்கு பின்னாடி. அதே மாதிரியே இங்கே நம்ம கண்ணாலையும் பார்த்துட்டோம். அண்ணன்ட்ட எப்படி இந்த பொண்ணை வேணாம்னு சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். நல்ல வேலையா இந்த போட்டோ ஒன்று கையில் கிடச்சிருக்கு, அதனால் கண்டிப்பாக இனிமேல் பயப்படவே வேணாம், அண்ணன் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிரும் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சந்தோஷப்படுறாங்க. வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததும் சேரனை பார்த்து சொல்கிறாங்க, அண்ணே நீ பார்த்துருக்க பொண்ணு தப்பான பொண்ணுனே அப்படின்னு சொல்லவும், என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு. ஆமாண்ணே இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோவை காட்டுறாரு. அந்த போட்டோவை பார்த்து ரொம்பவே ஷாக்காகிறாரு சேரன்.